அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நட்சத்திரம் அப்படின்னா, கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் போய் பிறந்தவர்களுக்கு யார் உங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பார்கள் அப்படின்னா புதன் தான். புதன் தான் உங்களுடைய வாழ்க்கை சீர். புதன்னா யாரு? நண்பர்கள். நண்பர்கள் தான் புதன். ரெண்டாவது, இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கோர்ட்டு கேஸுகளால் அழிவு உண்டு. கோர்ட்டு கேஸுகளால் அழிவு உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், கார்த்திகை நட்சத்திரம், நல்ல மனிதன். நல்ல மனிதன் அப்படின்னா நல்ல பிரில்லியன்ட்டு, நல்ல ஆன்மீகவாதி. அவர் ஒரு கேஸ் விஷயமாக கோர்ட்டுக்கு போகணும், அவரால் அல்ல, ஒரு டைவர்ஸ் கேஸ் விஷயமாக வந்து கோர்ட்டு. ஒரு மூணு வருஷம் தனக்கு ஒரு வி விவிஐபியாக இருந்தாலும் அவர் வந்து அதை ஜெயிப்பதற்குள் பட்ட பாடு பார்த்தீங்கன்னு வைங்க, பெரிய கஷ்டம். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆ கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சொல்லக்கூடிய தந்தையுடைய சொத்து ஆபத்தானது. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருக்கு தந்தையுடைய சொத்து ஆபத்தானது. ஏன்னா அதுவே வதம். இது உண்மை. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன என்ன நம்ம ஒரு ஜென்ரலி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மண் மனை ஆகாது, மண்ணும் மனை ஆகாது. அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்து தகப்பனுடைய சொத்து நிறையா இருக்குது, அந்த சொத்தை வந்து விற்று வேறு இடத்தில் வந்து என்ன சார் அந்த பூமி ஒரே இடத்தில் பதினேழு ஏக்கர் வாங்கி பெரிய ஒரு ஆர்ஜிதம் உள்ள வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்க வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை உருவாக்கி உருவாக்கி அந்த மண் தோஷம் என்ன செஞ்சது, அந்த மனிதனை அதை ஃபினிஷ் பண்ணி அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஆளை காலி பண்ணிவிட்டது. எப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அத்தனை பேருக்கும் செய்வினை தோஷம் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு செய்வினை வைக்க முடியும். ஏன்னா உங்களை எதுக்க முடியாது, உங்களை போய் அடிக்க முடியாது, உங்களை போய் மிதிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய டாமினேஷன் ஃபுல்லாக. இப்போ ஒரு ஒரு யோசனை பண்ணிக்கிடுங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜோதிடரை எதிர்க்காதே. ஏன்னா அவன் புதனுடைய ஆதிபத்தியம் உடைய. அந்த புதனுடைய ஆதிபத்தியம் உடைய நினச்சா என்ன செஞ்சிருவான்னா அப்படியே கும்பிடு போட்டுக்கிட்டே காலவாரி விட்டுட்டுருவான். வாங்க முதலாளி, வணக்கம் முதலாளி, நல்லா இருக்கீங்களா முதலாளி, சொல்லுங்கள் முதலாளி, என்ன செய்யணும் முதலாளி அப்படின்னு கேட்காம போதே எப்பா இவன் எப்போ இருந்தாலும் ஆப்பு வச்சிருவான். ஏன்னா அந்த விதிக்கு நாம் உள்ளே போய் மாட்டிக்கொள்வோம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அதிகமாக ஜோதிடரை நம்பாதே. எதுக்கு நம்பாதே அப்படின்னு சொல்கிறேன்? நானே ஒரு ஜோதிடராக இருந்துட்டு எதுக்கு நம்பாதே அப்படின்னு சொல்கிறேன்னா, இவர்களுடைய இந்த சூரியனுடைய நட்சத்திரம் எப்பயுமே ஆளுமை பவர் உண்டானது. இந்த ஆளுமை பவர் என்பது என்ன சொல்லலான்னா, டக்குன்னு முடிக்கணும். நான் பேசுகிற நேரம் நீ பேசணும், நான் சூரியன், எனக்கு நீ கட்டுப்படணும் அப்படிங்கிறதான் இவனுடைய குணமாக இருக்கும். இவனுக்கு என்ன குணமாக இருக்கும்? நீ பெரிய ஆளாக இருக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் வந்து ஆடிட்டு இருக்க அப்படின்ட்டு. வத நட்சத்திரம் பார்த்தீங்களா? புதன் என்று சொன்னால் வதம். அந்த சூரியனுக்கு வதம். அவன் என்ன செய்வான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா, அடுத்த செகண்ட் வந்து என்ன சொன்னான்னா உங்களை வந்து ஸ்தம்பிக்க வைப்பான். ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க, உறுதியாக ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. இந்த புதனுடைய ஆதிபத்தியம் உடையவர்களாம் யாரு? நண்பர்கள். நண்பர்கள். அதற்கடுத்து வக்கீல்கள், பத்திர எழுத்தர்கள். அந்த புதனுடைய ஆதிபத்தியமுடைய அத்தனை காரகத்துகளும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து வஞ்சனை பில்லி சூனியத்திற்கு உண்டான வேலைகளை செஞ்சிருவாங்க, உறுதியாக செய்து விடுவார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நமக்கு அதான் இது வதம் என்பது விஷம்னு அர்த்தம். வதம்னா என்னது? விஷம். ஒரு மனிதனை கொன்று விட்டால் அது மரணம்.
உயிரோடு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, பின்னாடி ரெண்டு ஊசியை குத்துறது, காலில் ரெண்டு ஊசியை குத்துறது, வயிற்றுல ரெண்டு ஊசியை குத்துறது, ஆனால் உயிர் போகாது. துடிக்க வைப்பது தான் வதம். துடிக்கும், துடிக்க வைக்கும். ஒரு இன்னும் நிறையா விஷயங்கள் நான் வந்து என்ன சொல்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக சொல்லணும். இந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்க இல்லையா, அவனுக்கு பொண்டாட்டி தான் பிரச்சனை. செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பொண்டாட்டிக்கு இவன் பிரச்சனையாக இருப்பான், இல்லை பொண்டாட்டி இவனுக்கு விஷம் வச்சு கொல்றதுக்கு ரெடியாக இருப்பான். ஏன்னா வதம் யார்? ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வந்துடும். ஒரு பக்கம் பொண்டாட்டியை கொல்லவும் முடியாது, அது என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னால் விஷப்பாம்பு, அணைக்கவும் முடியாது. எப்போ எந்த நேரம் பொட்டுன்னு போடுதுன்னு தெரியாது. இதெல்லாம் எப்படி சார் அப்படின்னா, அனுபவிச்சவங்க பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழுதுருக்காங்க. அப்போ இப்போ சூரியனுக்கு சொல்லிடும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் கார்த்திகையில் பிறந்தால் தந்தை சொத்து இருந்தது என்று சொன்னால் திருமணமானவனை மனைவிக்கு பேருக்கு மாற்றிடும். இப்படி மனைவி பேருக்கு அந்த சொத்தை ஒருத்தருக்கு நூறு கோடி இருந்து மாற்ற முடியாமல் மரணத்தை தழுவினான் நாற்பத்தேழு வயசுல. என்னது அந்த சொத்து? புதன் என்று சொன்னால் மண்ணு, புதன் என்று சொன்னால் பூமி. அதுவே வதமாக வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம அப்போ என்ன சொன்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் இந்த வதத்தை வந்து சமாளிப்பதற்கு சிவ வழிபாடு பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் ஒன்று புதன்கிழமை போங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. இந்த ரெண்டு ரெண்டில் ஒன்று சிவன் கோயிலில் போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நே நிமிஷம் வந்து உட்காந்துட்டு வந்துடுங்க. அந்த வார வாரம் ஏற்படக்கூடிய வந்து ஒரு என்ன சொல்கிறான்னா அழுக்கு வந்து அங்கே உள்ளே போயிட்டு வந்தால் எடுத்துரும். சிவ வழிபாடு பண்ணணும். சிவன் கோயிலுக்கு வில்வ இலை தானம் பண்ணணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சிவன் கோவிலுக்கு வில்வ இலை தானம் பண்ணணும். வில்வ மாலை வந்து நம்ம வீட்டிலேருந்து வார வாரம் என்ன சொல்கிறான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம வேலைக்காரனையோ இல்லைன்னா நம்மளையே கொண்டு போய் அந்த பூசாட்டை கொண்டு ஐயா போட்டுருங்க, ஐயா வீட்டிலேருந்து வந்தது. ஏன்னா நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கொஞ்சம் உங்களுக்கு டாம்பிகம் உண்டு, ஐயா வீட்டிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடணும். கொடுத்துட்டு அந்த சிவனுக்கு வந்து என்ன சொன்னா பூஜை பண்ணுகிறார் இல்லையா, சிவனுக்கு பூஜை பண்ணுகின்ற அந்த பட்டருக்கு அல்லது அந்த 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 பூசாரிக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்க வந்து சொன்னால் வஸ்திர தானம் கொடுத்துட்டு வாங்க. அவர் என்ன செய்வார், வாங்கி உடுத்திக்கிட்டே வந்து என்ன செய்வார், வாங்கி உடுத்திடுவார் உடுத்திடுவார் உடுத்திட்டு என்ன சொல்கிறான்னா, சிவனுக்கு பூஜை பண்ணும்போது உங்களுடைய வஸ்திரத்தை கட்டிக்கிட்டு அவர் பூஜை பண்ணும்போது உங்களுடைய தோஷம் போகும்.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இருதார தோஷத்தை வந்து கொடுக்கும், கொண்டாந்து கொடுக்கும். ஏன்னா சூரியனுக்கு ரெண்டு தாரம், சூரியனுக்கு ரெண்டு தாரம் ஆனதுனால என்ன சொன்னான்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சு, உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனை வரும். சூரியன் என்று சொன்னால் இருதாரம், பிள்ளைகளால் பிரச்சனை, பூமியால் பிரச்சனை வரும். ஏன்னா ஆயிலிய நட்சத்திரம் சிவ தோஷமுடையது, சூரியனுடைய தோஷமுடையது. எப்பயுமே என்ன சொன்னான்னா உங்களுடைய எண்ண அலைகளை குதிரை மாதிரி கட்டி போடணும். குதிரைக்கு சேணம் போட்ட மாதிரி நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். இல்லை என்று சொன்னால் எங்கேயாவது போய் மாட்டி விடுவீர்கள். உங்களுக்கு செய்வினை வைப்பது ஈஸி. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வேலை செஞ்சிடும். அதனால் என்ன சொன்னான்னா சிவன் கோயிலுக்கு வில்வ மாலை தானம் பண்ணுவது, அந்த சிவனுக்கு பூஜை பண்ணுகின்ற பூசாரிக்கு வஸ்திர தானம் பண்ணுவது உங்களுடைய தோஷத்தை போக்கும். அதற்கு அடுத்து உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் வதத்தை கொடுப்பார் என்று சொன்னால் கேட்டை. அப்போ கேட்டை என்பது என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா பெண் சாபத்தை கொடுக்கும். உன்னுடைய தாயே உனக்கு எதிரியாக வருவாள். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு உன்னுடைய தாயே உனக்கு எதிரியாக வருவாள். எப்படின்னா அந்த கேட்டை வந்து சந்திரனுடைய சாபம் பெற்றது. அப்போ அந்த கேட்டை என்பது சந்திரனுடைய சாபம் பெற்றது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு அந்த தாயே சாபம் இடுவாள். தாய்க்கு என்ன செய்தாலும் உங்களை வந்து திருப்தியாக பார்க்க மாட்டாள், திருப்தியாக பார்க்க மாட்டாள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் எவ்வளவுதான் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு உத்வேகமாக பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்து இருக்காது. மதிப்பு மரியாதை இருக்காது, உறுதியாக இருக்காது. என்ன காரணம்னா அந்த கேட்டை வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம காதுபடவே சில விஷயங்களை உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நம்மளுடைய நம்மளை அசிங்கமாக வந்து திட்டுவாங்க. அதை நம்ம சகித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அதான் பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மாதிரியாக புறம் பேசுகின்ற மாதிரி நிறைய வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை மொட்டை பெட்டிஷன் போட்டு காலி பண்ணிவிடும். மொட்டை பெட்டிஷன் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த மொட்டை பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெக்கார்டால் காலி பண்ணி விடலாம். ஏற்கனவே இவருக்கு புதனுடைய தோஷமுடையது, புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். அதோடு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வதம் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம் கேட்ட புதனுடைய நட்சத்திரம் எப்படி இருக்கும், ரெட்டத்தாப்பால் போட்டது மாதிரி கிட்டியை போட்டு விட்டுருவாங்க. அப்போ இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், என்ன செய்ய செய்ய வேண்டும் என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த புதன் ஆதிபத்தியமுடைய புதன் ஆதிபத்தியமுடைய புதன் ஆதிபத்தியமுடைய இவங்க இருக்காங்க இல்லையா, புதன் புதன் ஆதிபத்தியம் உடைய வந்து என்ன சொல்லலான்னா வந்து குழந்தைகள், கல்வி கற்கும் குழந்தைகளுக்கு, இளம் சிறார்களுக்கு அல்லது அனாதை குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு, தாயற்ற குழந்தைகளுக்கு, தாயற்ற குழந்தைகள் தான் அனாதை குழந்தைகளை வந்து இந்த ஹாஸ் ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்க உணவு தானமும் வஸ்திர தானமும் பண்ணணும். யார் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் அனாதை குழந்தைகளுக்கு உணவு தானமும் வஸ்திர தானமும் கண்டிப்பாக பண்ணணும். ரெண்டாவது, இந்த உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு வக்கரமான பெண்ணுடைய தொடர்பு வந்துடும். வக்கரமான பெண்ணுடைய தொடர்பு வந்துடும். வக்கரம்னா என்னது? வக் வக்கரமான பெண் என்ன சொல்கிறான்னா, அந்த கேட்டை வந்து என்ன சொல்கிறான்னா, என்ன ஆதிபத்தியம் உடையது? ரம்பை ஊர்வசி, ரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தமை அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியமுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்திரனுடைய சபையில் நடனமாடுகின்ற அந்த பெண்கள் ஆதிபத்தியமுடைய ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து எங்காவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஈனமான பெண்ணிடம் போய் வந்து மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிக்கலில் வந்து சந்திச்சிருவாங்க. பரீட்சித்து பாருங்கள், அதை இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா இல்லைன்னா நீங்கள் ஜென்டில்மேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல சொல்ல முடியாது. மாட்டிக்காமல் இருந்துக்கிடுங்க. எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா இடிசி தமிழ் சேனலில் பேசியிருந்தேன். ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் போய் பார்க்கலாம். இ இடிசி தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதில் வந்து என்னுடைய படம் போட்டிருக்கோம். திருவாதிரையில் நூற்றி எண்பத்தெட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. என்னுடைய வீடியோவில் அதிகமாக பார்த்தது தான். அதில் ஒருத்தருக்கு நான் திருவாதிரையில் பிறந்திருக்கேன், என் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருந்தேன், ஒரு லவ்வரோட சந்தோஷமாக இருந்தேன். லவ்வரோட சந்தோஷமாக அப்புறம் கட்டாயம் வந்துட்டார். அறிவிட்டவனே பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்க, சரி நான் வந்து பொண்டாட்டி கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னதுக்கா நீ பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்க. ஊழ்வின மயிறுன்னா என்னது? நீ ஒரு காதலியோட சந்தோஷமாக இருந்தே இல்லை, அந்த இதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா உன்னுடைய வாழ்க்கையை பின்னாடி பதம் பார்க்கும். அல்லது உங்களுடைய வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் அப்பா அல்லது கூட பிறந்தவங்க உங்கள் மனைவி வழியில் அங்கே சுக்கிரனுடைய தோஷத்தை யாராவது அனுபவித்திருந்தால்தான் இந்த மாதிரி நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல முடியும். யாரோ ஒருத்தர் வந்து நீ சந்தோஷமாக இருப்பதற்கு அவர்களுடைய வாழ்க்கையை தொலைத்திருப்பார்கள் என்பதை நேரடியாக பேசினா சொல்லிடுவேன். பாட்டுக்கு கமெண்டில் எழுதியிருக்கிறான். அந்த கமெண்ட் வந்து என்ன சொன்னான்னா, அது இன்னொரு சேனலில் பேசுனது நம்ம கட் பண்ண முடியாது. நம்ம பேசுறதுல சேனல் போனால் கட் பண்ணி விட்டுருவேன்.
முடியல. அப்பங்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதனுக்கும் என்ன சொன்னா வதம்னா வதம் தான். கேட்டை என்று சொன்னால் ஈட்டி மாதிரி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு குத்து இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உங்களை எதுக்க முடியாது, செய்வின தோஷம் பண்ணிடுவாங்க, வாயாலே பேசிடுவாங்க, உன்னை நான் வச்சிருவேன் அப்படிமா, அது வந்து பிடிச்சிரும். ஏன்னா வதம் என்று சொல்லக்கூடியது உங்களை எங்கே வந்து பிடிக்கும் அப்படின்னா இது நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்கும். அப்போ நாலாம் இடத்துல போய் உட்காந்தா உங்களுக்கு என்ன தோஷம்? அது காலபுருஷனுடைய எட்டாம் இடம். காலபுருஷனுடைய எட்டாம் இடம் எங்கே போய் வந்து விஷயத்தை வந்து என்ன சொன்னா லொல்லு பண்ணா, ஏதோ ஒரு விதத்தில் சந்தர்ப்பத்தால் சூழ்நிலையால் காலத்தால் சூழ்நிலையால் என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய எட்டாம் பாவம் ஏதோ ஒரு இடத்துல அடிமையாயிரும். எட்டாம் பாவம்னா புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதனும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் அடுத்த இடத்துல போய் வந்து அயன சயன போகத்துக்கு போகாத, கூட மாட்டி விட்டுருவோம். என்ன காரணம்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா ரேவதி என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ அந்த அயன சயன போகத்தை இருக்கிறதுனால இவர்களுக்கு எங்கே இருக்கும் அப்படி எங்கே வந்து என்ன சொல்லிருப்பான், ஒன்றும் இல்லை, எப்படி சார் செய்வேன் அப்பாங்க அப்படிம்பாங்க. எப்படி எப்படி வச்சுருவாங்க? ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வேணும். புதன் என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா நிழல் படம். புதன் என்று சொன்னால் உன்னுடைய நிழல் பழத்தை எடுத்தானாலே சோழியை முடிச்சிருவான். நிழல் பழத்தை எடுத்தாலே சோழியை முடிச்சிருவான். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அயன சயன போகத்தில் நீங்கள் தன்னை மறந்த நிலையில் போ படு இருக்கும்போது உங்களுடைய முடியை லேசாக கட் பண்ணி எடுத்துருவாங்க. உங்களுடைய வஸ்திரத்தில் திரிக்கான நூல் எடுத்துருவாங்க. அது உங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நண்பர்களிடத்திலும் உங்களுடைய என்ன சொல்கிறான்னா வந்து அந்த புதன் சார்ந்த ஆதிபத்தியம் உடைய எல்லா விதத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்திராடம். இந்த உத்திராடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாரால் பாதிக்கப்படும்? யாரால் பாதிக்கப்படும்னா உங்களுடைய உடன் பிறந்தானே உங்களுக்கு எதிரியாக மாறிவிடுவான். உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுடைய உடன் பிறந்தவன் உங்களுக்கு எதிரியாக மாறிவிடுவான். சரி, உடன் பிறந்தவன் எது இல்லையா, எனக்கு உடன் பிறந்தவனே இல்லை, நீ சொல்கிற ஜோசியம் தப்பு அப்படிம்பா. நீ வாங்குகிற பூமி தான் உனக்கு வேணே.
நீங்கள் வாங்குகிற பூமி தான் உங்களுக்கு வேணும். ஏன்னா ரேவதி என்று சொன்னால் செவ்வாய், செவ்வாய் என்று சொன்னால் பூமி. அப்போ அந்த பூமி சார்ந்த விஷயத்தில் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை முளைத்து விடும். முளைச்சி வந்து உங்களை என்ன சொல்கிறான்னா, போடு போட்டு பார்ப்போம், போட்டு பார்ப்போம், உறுதியாக போட்டு பார்ப்போம். அப்போ போட்டு பார்க்கும்போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. அவன் அவன் நமக்கு வதமான நட்சத்திரம் வந்து என்னைக்கு இருந்தாலும் அது ஜெயிச்சிடும், நம்ம தோற்றுருவோம், அது ஜெயிச்சிடும். அப்போ அதுக்கு நம்ம விட்டு கொடுத்து தான் போயாகணும், விட்டு கொடுத்து போய் தான் போயாகணும், வேறு வழியெல்லாம் கிடையாது. விட்டு கொடுத்து போயாகணும். நீங்கள் எப்போ பாருங்கள், உங்களுக்கு ஏழாவது தசை வருகிறது தான் உயிர் போகக்கூடியது. யாருக்காவது தெரியுமா? நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு ஏழாவது திசை. இப்போ அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தன் பிறந்திருக்கான்னு வைங்க. அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். குரு தசை வரும்போது என்ன நடக்கும்? மரணம். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்து ஏழாவது திசையாக குரு தசை வரும்போது தோற்றுவிட்டால் ஆயில், ஜெயித்து விட்டால் மரணம். இதை நாங்களாம் சொன்னால் அந்த கட்சிக்காரங்க என்ன சொன்னால், சார் போங்க சார் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு. என்னாச்சு? எப்பயுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. ஆறு திசையை முழுமையாக முடிச்சிடலாம். ஏழாவது திசை வரும்போது மனிதனுடைய பிறப்பு எத்தனை? ஏழு தான். ஏழாவது திசை வரும்போது நீங்கள் விசா வாங்க ரெடி ஆகி ரெடி ஆகிக்கிட வேண்டியதுதான். ஓகே, ஏழாவது திசை ஓடுதா, சந்தோஷம். ஏழாவது திசை ஓடும்போது சரி, எப்போ வேணாலும் கூப்பிட்டா வாரஞ்சாமி, வேறு என்ன செய்ய, இதுதான் காலச்சக்கரமா. இதுக்கு மேலே இருக்காங்கன்னா இதுக்கு மேலே இருக்காங்கன்னா ரொம்ப ரேர். பிராமணாவில் இருப்பாங்க. நம்ம ஆளுகளில் யாரும் இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இதற்கு ஒரு உதாரணம், ஏழாவது திசை வரும்போது ஜெயலலிதா அம்மா மரணம். கேதுவோட நட்சத்திரம் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன். ஏழாவது திசை வரும்போது மரணம். எப்போ உங்கள் ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பாய்ச்சக்கயிறு கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணிக்கொண்டே வாங்க. அதை போய் எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு அள்ளி அள்ளி தின்றாதீங்க. ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணிட்டு வாங்க. ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான கடவுள் கோவில் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெருநா பெருமாள் கோவிலுக்கு ஏதாவது தானம் பண்ணிகிட்டே வாங்க. பெருமாளுக்கு ஏதாவது என்ன சொன்னேன்னா அவர் நம்ம தான் நம்மளை ஆப்பு வைக்கிற ஆள் தான். ஆனால் அவருடைய கோயிலுக்கு ஏதாவது ஒன்று என்ன செய்யணும்னா துளசி மாலை மாலையாக போடலாம், பச்சைக்கற்பூரத்தை தானமாக பண்ணலாம்.
பெருமாளுக்கு கரும்புச்சாறு தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுங்க. அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவன் மனையால் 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 அப்படின்னா மண்ணால் மனையால் மண்ணாலையும் வீழ்வான். கட்டிய பொண்டாட்டிய உனக்கு விஷம் வைப்பாள். அந்த மாதிரி ஒரு விரோதத்தை அது வந்து உண்டாக்கி விட்டுரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சூரியனால் மடிவான். சூரியன் சேர்த்து வச்சிருந்த சொத்தால் மடிஞ்சிருவான். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் தாயால் மரணமாவான். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் உடன்பிறப்பால் மரணமாவான். இவனுடைய குடும்பமே இவனுக்கு எதிரி. சூரியன் எதிரி, சந்திரன் எதிரி, உடன்பிறப்பு எதிரி. மூணு கிரகங்கள் சூரியன், சந்திரன். கார்த்திகையில் போய் பிறந்தால் சூரியன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு, இல்லைன்னா என்ன சொல்ல, புதன் எங்கே இருக்கான்? கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்த புதன் எங்கே இருக்கான்? கவனம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா இன்னொரு கவனம் என்ன சொன்னால் சூரியன் எங்கே இருக்கான், அதில் ஒரு கவனம். அதுக்கடுத்து உத்தரத்தில் போய் பிறந்தால் புதன் எங்கே இருக்கான், சந்திரன் எங்கே இருக்கான். உத்திராடத்தில் போய் பிறந்தால் என்ன சொன்னால் புதன் எங்கே இருக்கான், செவ்வாய் எங்கே இருக்கான். இது மூலமாகத்தான் நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லாக் பண்ணுவாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து, பெருமாள் வழிபாடு செய்ய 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 பெருமாள் கோவில்களுக்கு என்ன சொன்னான்னா விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் தானம் பண்ண பண்ண, பெருமாள் கோயில்களுக்கு விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் தானம் பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டங்கள் வதங்கள் குறையும். அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முன்னோர்களுக்கு முறையாக, கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். அதற்கடுத்து என்ன சொன்ன, உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பௌர்ணமி கிரிவலங்கள் வருவதனாலும் தண்ணீர் தானம் பண்ணுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு குங்குமம் தானம் பண்ணுவதனால் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும் என்று கூறி, எனக்கு தெரிந்த அறிவை வைத்துத்தான் நான் பேசியிருக்கிறேனே தவிர இது எந்த புஸ்தகத்திலும் இல்லை, எந்த புஸ்தகத்திலும் கிடையாது. படித்தால் புரிந்து கொள்ளுங்கள், தெரியவில்லையா கடந்து போங்கள். யாரையும் மைண்ட் பண்ணி பேசலை, எனக்கு தெரிஞ்சதை பேசியிருக்கேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடித்தவர்கள் நன்றாக படித்து தெரிந்து கொண்டு வெற்றி பாதைக்கு போங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.